theekkathir நேயர்களுக்கு வணக்கம். மாணவர்கள் உயர்கல்வி நிறுவனங்கள்ல ஒரே நேரத்துல இரண்டு படிப்புகள் படிக்கிறதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை யுஜிசி வெளியிட்டிருக்காங்க. இது குறித்த ஒரு சுற்றறிக்கையை நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழக துணைவேந்தர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, மாணவர்கள் ஒரே நேரத்துல இரண்டு படிப்புகளை யுஜிசி அங்கீகாரம் பெற்ற பல்கலைக்கழகங்கள்ல மட்டும்தான் படிக்க முடியும். அந்த இரண்டு படிப்புகளை ஒரே நேரத்துல நேரடியாகவோ இல்லது ஒரு படிப்பை நேரடியாகவும் இன்னொரு படிப்பை ஆன்லைன் மூலியமாகவோ இல்லை தொலைதூர கல்வி மூலியமாகவோ மாணவர்களால படிக்க முடியும். இந்த ஒரே நேரத்துல நேரடியா படிக்கக்கூடிய இந்த படிப்புகளுக்கு இரண்டு படிப்புகள் படிக்கும்போது அந்த வகுப்புகள் ரெண்டுமே ஒரே நேரத்துல வராம இருக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பல்கலைக்கழகங்கள் கவனிக்கணும். இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் பிஹெச்டி தவிர மற்ற எல்லா படிப்புகளுக்குமே பொருந்தும் அப்படின்னு யுஜிசி தன்னோட அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் எல்லாத்தையுமே கடைபிடிச்சு மாணவர்கள் ஒரே நேரத்துல ரெண்டு படிப்புகளை படிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் பல்கலைக்கழகங்கள் நிச்சயமா ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.